ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குஞ்சியில் வைத்தடி போற்றுகின்றேன் அடி. வணக்கம். இன்றைய பதிவு ராகு தரும் கோடீஸ்வர யோகம் பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ பொதுவா ராகு பகவான் வந்து அவருடைய திசா காலங்கள்ல கோடீஸ்வர யோக அமைப்பும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. அது எந்த மாதிரி ராகு இருந்தா அது யோகமான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதும், அதே போல லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல அந்த ராகு இருந்து தனிச்சு உட்கார்ந்து இருந்தும் அது கோடீஸ்வர யோக அமைப்பு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத இந்த பதிவுல நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ பொதுவா வந்து ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டானே எடுத்துக்கிட்டா அவர் வந்து வக்ர கிரகமாகும். சரிங்களா? பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகமாகும். சரிங்களா? இந்த கிரகம் வந்து எந்த வீட்டுல உட்காடுறாங்களோ, எந்த பாவத்துல உட்காடுறாங்களோ அந்த வீட்டின் அதிபதியாகவே தன்னை தானே அவங்க அவங்களுடைய திசா காலங்களில் அந்த வீட்டு அதிபதி தரக்கூடிய பலன்களை தானே எடுத்து தன்னுடைய திசையில கொடுக்கக்கூடிய தன்மையும் வள்ளு வள்ளுமையும் கொண்டவரே ராகு பகவான் ஆவார். சரிங்களா? வலுவா அவர் கண்டிப்பா அவர் கொடுப்பார். சரிங்களா? இப்போ வந்து அப்பேற்பட்ட ராகு வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல தனிச்சு உட்காந்து திசை நடந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு வந்து ராகு வந்து திசையில கண்டிப்பா அந்த குடும்பத்துல பிரச்சனையை கொடுக்கும், பிரிவினை கொடுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க, ஏதாவது பிரச்சனை சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல வக்கர கிரகம் உட்காந்து திசை நடந்தா கண்டிப்பா பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கறது ஒரு பொது விதிங்க. சரிங்களா? இப்போ ரெண்டாம் இடத்துல அந்த ராகு உட்காந்து திசை நடந்தா அந்த ஜாதகருக்கு வந்து இந்த மாதிரி குடும்ப பிரச்சனை உண்டாகிற மாதிரியே பொருளாதாரத்திலையும் அது பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் தனஸ்தானம். சரிங்களா? நேத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும். ஆஹ் வருமானத்துல வந்து பிரச்சனையை, அதாவது வரக்கூடிய பொருளாதாரத்துல வருமானத்துல கை வைக்கும், பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா அது தனஸ்தானமா இருக்கிறதுனால, வக்கர கிரகம் உட்கார்ந்து இருப்பதால அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் அந்த ராகு பகவான் தன்னுடைய திசையில கொடுப்பாரு அப்படிங்கிறது ஜோதிடத்துல ஒரு பொதுவான பலன்கள் பலன்கள். சரிங்களா? இப்ப வந்து அந்த ராகு இரண்டாம் இடத்துல உட்கார்ந்து திசை நடந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனை கொடுப்பாரான்னா கண்டிப்பா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. சரிங்களா? இதே வந்து அந்த இரண்டாம் இடத்துல தனிச்சையே ராகு உட்கார்ந்து இருந்தாலும் சரிங்க, அவங்க அவங்களுடைய திசா காலங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்காம யோகமான பலன்கள் கொடுத்து கோடீஸ்வர யோகா அமைப்பை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. சரிங்களா? இப்போ அதை பத்தி தான் இந்த பதிவுல நாங்க பார்க்க போறோம். சரிங்களா? அதுக்கு வந்து நான் ஒரு உதாரண லக்னமே போட்டு நான் வந்து ராகு வந்து எந்த மாதிரி இருந்தா அவருடைய திசையில இரண்டாம் இடத்துல தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்கிற அந்த இரண்டாம் இடத்துல தனிச்சையே உட்கார்ந்து இருந்தாலும் அது யோகமான பலன்கள் எப்படி இருந்தால் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்றேன். சரிங்களா? இப்போ இரண்டாம் இடத்துல அது வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இந்த இரண்டாம் இடத்துல வந்து ராகு உட்கார்ந்தா அந்த ஜாதகருக்கு பேச்சு வந்து சுத்தமா இருக்காது, நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மாதிரி பேசுவாங்க, இந்த மாதிரியும் சொல்வது உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா அந்த ராகு அந்த மாதிரி தன்மை கொண்டவர் அப்படிங்கிறதுனால குடும்பத்திலையும் பிரச்சனை, இந்த மாதிரி தொழில் எல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பாரு அப்படிங்கறது ஒரு பொது விதி. ஆனா அந்த இரண்டாம் இடத்துல உட்காந்துருந்தாலும் கோடீஸ்வர யோகம் கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது எப்படி இருக்கும்னு நான் போட்டே சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து உதாரண லக்னம் அப்படின்னா இப்போ நான் போடுற லக்னம் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் போடுறேன். இது நான் போடுறது எல்லா லக்னத்துக்குமே பொருந்தும். சரிங்களா? இது இந்த லக்னம் அந்த லக்னம்லாம் கிடையாது. இரண்டாம் இடத்துல தனிச்சு ராகு உட்கார்ந்து இருந்தாலும் குடும்பத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி அந்த ஜாதகருக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம அந்த ராகுடைய திசையில யோகமான பலன்கள் கொடுத்து கோடீஸ்வர யோக அமைப்பையும் அந்த ஜாதகருக்கு உண்டாக்குற அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் இந்த பதிவுல சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து உதாரண லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா கும்ப லக்னத்தை வச்சு சொல்றேன். இப்போ கும்ப லக்னத்துக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம். சரிங்களா? இங்க தனிச்சு ராகு உட்கார்ந்துருக்காரு. இவருடைய திசா காலங்களை இப்ப நான் மேல சொன்னேன் இல்லைங்களா? குடும்பத்துல பிரச்சனை, அதாவது பொருளாதாரத்துல பிரச்சனை கொடுப்பாரு, ஜாதகருக்கு சொல் பேச்சு ஒரே மாதிரி இருக்காது, வாக்கு நாணயம் இருக்காது, வெளி வட்டாரத்துல வந்து மரியாதை இருக்காது, ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். தனிச்ச ராகு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்துருந்தா பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இல்ல ராகுவோட அந்த அதிபதி வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தா அந்த ராகு யோகமானதான் பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஆனா அந்த குடும்பஸ்தான அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லை அப்படின்னாலும் அது யோகமான பலன்கள் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதான் நான் இந்த பதிவு போடுறேன். சரிங்களா? இப்போ குடும்பஸ்தானத்துல இரண்டாம் இடத்துல தனிச்ச ராகு உட்காந்துருக்காரு, இவருடைய திசை நடக்குது, இது யோகமா பேசணும் அப்படின்னா உடனே அந்த இரண்டாம் இடத்துல நடக்க இருக்கக்கூடிய கிர ராகு பகவானுடைய வீடு கொடுத்தவரான குரு பகவான் எப்படி இருக்காரு? அவர் இங்க வந்து மூன்று நட்சத்திர அதிபதிகள் இருப்பாங்க. குருவுடைய நட்சத்திரமே, சனியுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், இந்த மாதிரி மூன்று அதிபதிகளுடைய, அதாவது மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரம் இருக்கும். இப்போ வந்து இப்போ ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரத்துல இப்போ ராகு உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ புதன் எப்படி இருக்காருன்னு பாத்துக்கோங்க. இப்போ குரு வீட்டு அதிபதியான குருவும் அந்த ராகுக்கு கால் கொடுத்த புதனும் எப்படி இருக்காங்கன்னு பாத்துங்க. இப்ப புதன் வந்து லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு, ராகுவுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இப்ப லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. இப்போ இந்த ராகுவுக்கு சாரம் கொடுத்த கிரகம் லக்னத்துக்கு மறைஞ்சிருக்கு. அடுத்தது வீடு கொடுத்தவரான குரு பகவான். இப்போ குரு பகவான் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த மாதிரி அமைப்புல இப்போ ராகுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் இந்த மாதிரி அமைப்புல இருக்காங்க. லக்னத்துக்கு பத்தாம் இடத்துலையும் குருவும் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துலையும் புதனும் இருக்காங்க. இந்த ராகு யோகம் பலன் கொடுக்குமா? அதுவும் கோடீஸ்வர யோக பலன்கள் கொடுக்குமா இதோடைய திசா காலங்கள்ல? அதாவது ஜாதகருக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம் அப்படிங்கிறதுனால வீடு கொடுத்தவர் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல போய் உக்காந்துருக்காரு, தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல உட்காந்துருக்காரு அப்படிங்கிற அமைப்பு. அடுத்தது இவருக்கு வீடு கொடுத்தவரான குரு பகவானும் சாரம் கொடுத்தவரான புதனும் எந்த அமைப்புல இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ குருவுக்கு வந்து புதன் வந்து ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல குருவின் பார்வையிலேயே அந்த புதன் உட்கார்ந்துருக்கார். அதாவது குரு உட்கார்ந்து இருக்கிற இடம் லக்னத்துக்கு பத்தாம் இடம், ஏழு எட்டு ஒன்பதாம் இடம் குருவின் பார்வை அந்த புதனுடைய விழுகுது, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு. இப்போ வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் ரெண்டு ரெண்டு பேருமே தங்களுக்குள் திருகோண அமைப்புல இருக்காங்க. புதனுக்கு ஐந்தாம் இடம் குரு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சரிங்களா? அடுத்தது குருவுக்கு ஒன்பதாம் இடம் புதன். இந்த மாதிரி திருகோண அமைப்புல இருக்காங்க அப்படிங்கிறதுனால இங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா இங்க இருக்கிற ராகு இரண்டாம் இடத்துல தனிச்சு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு நம்ம எடுக்காம, அடுத்தது இங்க குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையா ஆஹ் ராகுக்கும் விழுந்துருது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அமைப்பு கிரக அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இங்க இரண்டாம் இடத்துல தனிச்சையே உட்காந்து ராகு திசை நடக்குது, இவங்களுக்கு இந்த ராகு திசை ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல இருக்கு, பிரச்சனை கொடுத்துரும், அடுத்த வர்ற திசை ராகுடைய திசையா இருக்கு, கண்டிப்பா இது பிரச்சனை பிரிவினை ரொம்ப மோசமான இடத்துக்கு ஜாதகர் கொண்டு போயிடும் அப்படின்னு நாம அப்படி யோசிக்காம அந்த அவருக்கு வீடு ராகு பகவானுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் எந்த மாதிரி அமைப்புல இருக்காங்க தங்களுக்குள்ள ரெண்டு பேருமே மறையாம கேந்திரத்திலேயோ அல்லது திருகோண அமைப்பிலேயோ அமை இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ராகுவின் திசை யோகமான பலன்கள் கொடுக்குங்க. அதுவும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமே அந்த பதினெட்டு வருஷ காலம் அந்த ஜாதகருக்கு தான் வாழ்நாளில் சம்பாதிக்காத முடியாத பணத்தை அவர் சம்பாதிச்சிடுவாரு, சரிங்களா? அந்த அளவுக்கு யோகமான கொடுத்துருங்க. ஏன்னா இரண்டாம் இடம் தனஸ்தானம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா பொருளாதார வளர்ச்சி அந்த ஜாதகருக்கு அதிகமாவே இருக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பார்த்து செக் பண்ண இந்த லக்னத்துக்கு மட்டும் இல்லைங்க, நான் சொன்னது பன்னிரெண்டு லக்னத்துக்குமே பொருந்தும், சரிங்களா? இது மட்டும் இல்லை, இன்னொரு லக்னத்தையும் நான் உதாரணத்துக்கு போட்டு காட்டுறேன்.
அவர் ஜாதகருக்கு அந்த ராகுடைய திசையில இந்த மாதிரி பலன்கள் வந்து கோடீஸ்வர யோகா அமைப்பு நல்ல பொருளாதார வளர்ச்சி கொடுக்குற மாதிரியே அந்த ஜாதகருக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி திருமண காலகட்டம் அப்படின்னா நல்ல இடத்துல அவங்களுக்கு வரன் அமைஞ்சி குடும்ப வாழ்க்கையும் அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே போல் தொழில் சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். எல்லாமே நல்லதாகவே தான் அவங்களுக்கு நடக்குங்க. அடுத்தது ரிஷப லக்னத்தை போட்டு பாருங்க. இப்போ ரிஷப லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருக்காரு. இது குடும்பஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னா அவருக்கு வீடு கொடுத்தவரான புதன் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மாரகஸ்தானத்துல இருக்காங்க. லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்காங்க. அடுத்தது குரு பகவான் இங்க வந்து ஆஹ் குருவுடைய நட்சத்திரமான ஆஹ் புனர்பூசம் நட்சத்திரத்துல இருக்காங்களான்னு பாருங்க. குருவுடைய நட்சத்திரத்துல ஏதாவது இருந்துச்சுன்னா, அல்லது ராகு தன் சுயசாரத்துல இருந்தாலும், அல்லது மிருகசீரிட நட்சத்திரத்துல இருந்தாலும். இப்ப வந்து நான் குருவையே வச்சு இப்ப பேசிட்டு இருக்கிறதுனால நான் குரு வச்சே நான் சொல்றேன், சரிங்களா? இப்ப வந்து குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு. இந்த மாதிரி அமைப்புல இங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இப்படி ராகு உட்கார்ந்தாலும் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துலயும் ஆஹ் இவருக்கு வீடு கொடுத்தவரான புதன் மறைஞ்சிருக்காருன்னு பார்க்காம அவங்களுக்குள்ள எப்படி இருக்காங்க, குருவின் பார்வையில புதன் இருக்காரு, திருகோண அமைப்புல இருக்கிற அமைப்பு அப்படிங்கறதுனால இங்க வந்து இந்த லக்னத்துக்கும் இரண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்து இவருக்கு வீடு கொடுத்தவரான லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்தாலும் இவருக்கு சாரம் கொடுத்தவர் லக்னத்துக்கு பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல தனாதிபதியே இருப்பதால இதுவும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமா அந்த ராகு திசையில தன்னுடைய திசையில கொடுப்பாருங்க, சரிங்களா? இதே மாதிரி மற்ற லக்னத்துக்கும் நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? அவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவங்களும் எப்படி இருக்காங்க, சரிங்களா? இப்போ எடுத்த உடனே வந்து ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை கொடுக்கும்னு நம்ம பார்க்காம அந்த ராகு எந்த பல எந்த மாதிரி பலன்கள் கொடுக்கறதுக்கு அவருடைய திசையில இருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் நாம எடுத்து பார்த்தாவே போதும். அவங்களுக்கு வந்து ராகு பகவான் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வீடு கொடுத்தவரும் சரி சாரம் கொடுத்தவரும் சரி ஆட்சியாக உச்சமாக இருந்தாதான் அவர் வந்து நல்ல பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு மட்டும் ஒரு பக்கமே நம்ம யோசிக்காம அவங்கள வந்து வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் தங்களுக்குள் எப்படி இருக்காங்க, கேந்திர திருகோண அமைப்புல ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்து இது மாதிரி சமசப்தமாக பார்வை இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் சரிங்க, எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ராசியில இருந்தாலும் சரிங்க, அந்த ராகு தன்னுடைய திசையில யோகமான பலன்கள் தான் கொடுக்கும், சரிங்களா? தோஷமான பலன்கள் அந்த பாவத்துக்கு உண்டான வந்து எதிரான பலன்கள் கொடுக்காது. ஏன்னா அந்த வக்கர கிரகம் அப்படிங்கறதுனால தன்னுடைய வீட்டு அதிபதி போல செயல்படுவாரு அப்படிங்கறதுனால அவர் வக்கரம் அப்படிங்கறதுனால அவர் வீட்டு அதிபதி அங்க ஆட்சியா இருந்தா என்ன பண்ணுவாரு, தான் அந்த வீட்டின தரக்கூடிய நல்ல பலன்கள்லாம் கொடுப்பார். சரிங்களா? அதுவே அந்த வக்ரமான ராகு பகவான் உட்கார்ந்தா அதுக்கு ரிவேஸான பலன்கள் தான் கொடுப்பாரு. நல்லது செய்யற உட்கார்ந்துருக்கிற தன்னுடைய வீட்டு அதிபதி இங்க ராகு போய் உட்காந்துட்டா அது அது அந்த அந்த திசை வந்து அப்படியே மாறி தான் உங்களுக்கு நடக்கும். அப்படிங்கிறதுனால அதனால தான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல வந்து ராகு தனிச்சு உக்காந்துருந்தா கண்டிப்பா அந்த குடும்பத்துல பாதிப்பு கொடுக்கும், ஜாதகருக்கும் பாதிப்பு கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சியும் குறைவா இருக்கும். இதெல்லாம் அந்த ராகு திசையில கொடுக்கும், கண்டிப்பா இருக்கும். அவங்களுக்கு வந்து பாதிக்காத தன்மை அப்படின்னா அவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் சாரம் கொடுத்த கிரகமும் நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா அது யோகமான பலன்கள் கொடுக்கும். அதே அவருக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் ஆறு எட்டு சஷ்டாசகமா இருந்தா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த ராகு திசை மட்டும்தாங்க அவங்களுக்கு. நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, குடும்பத்துல பிரச்சனை, ஜாதகருக்கும் உடல் ஆரோக்கிய குறைபாடு, பொருளாதாரத்துல பிரச்சனை, குடும்பத்துல சண்டை சச்சரவு, பிரிவினை வரைக்கும் போகும், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இது மாதிரிலாம் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் சஷ்டாசக அமைப்பு ஆறு எட்டா இருந்துச்சு அப்படின்னா அப்பதான் அந்த இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்க ராகு தோஷமான பலன்கள் கொடுக்கும். சரிங்களா? அவரே வந்து இந்த மாதிரி நான் மேல சொன்ன மாதிரி கேந்திரம் அல்லது திருகோணம் ஒன்று சேர்ந்திருப்பது இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திலேயே ராகு இருந்தாலும் சரிங்க, யோகமான பலன்கள் கொடுக்கும். அதுவும் கோடீஸ்வர யோகமே அந்த ஜாதகருக்கு உண்டாகும். தான் வ தன்னுடைய வ- வளர்ச்சியில மேலே போயிட்டே இருப்பார் அந்த ஜாதகர். சரிங்களா? அந்த அளவுக்கு அவர் சம்பாதிக்கிற யோகமும் அந்த ஜாதகருக்கு உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து நல்லா சம்பாதிப்பார்னா இன்னும் ரெண்டு இடத்தையும் சேர்த்தே பார்க்கணும். தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, லாபஸ்தானம் எப்படி இருக்குன்னு. இதுவும் ரெண்டா ரெண்டும் ஓரளவு நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா அந்த ராகு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமே கொடுக்கும் தன்னுடைய திசா காலங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.